Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடலாம். கர்த்தனே என் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே என் துணையானீர், எத்தனை இடர் வந்து சேர்ந்தாலும் கர்த்தனே அடைக்கலமாயினார். மனு மக்களில் உம்மை போலுண்டோ? விண் உலகிலும் இவர் சிறந்தவர். கர்த்தனே என் துணையானீர். பாவி என்றென்னை பலர் தள்ளினார், ஆவியில்லை என்றிகழ்ந்தும் விட்டார். பாவி என்றென்னை பலர் தள்ளினார், ஆவியில்லை என்றிகழ்ந்தும் விட்டார். ராஜாவும் அன்பு என்னை கண்டது, உம்மை போலையா எங்கும் கண்டதில்லை. கர்த்தனே என் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே என் துணையானீர். சுற்றத்தாரும் காலத்தில் குளிர்ந்திட்டார், நம்பினோரும் எதிராக வந்திட்டார். சுற்றத்தாரும் காலத்தில் குளிர்ந்திட்டார், நம்பினோரும் எதிராக வந்திட்டார். கொள்கை கூறியே பலர் பிரிந்திட்டார், ஐயா உம்மை போல் நான் எங்கும் கண்டதில்லை. கர்த்தனே என் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே என் துணையானீர். ஆயிரம் நாவுகள் நீ தந்தாலும் ராஜனே உம்மை பாடக்கூடுமோ? ஜீவனை உமக்களிக்கின்றேனே, ஐயா உம்மை போல் நான் எங்கும் கண்டதில்லை. கர்த்தனே என் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர்.
கர்த்தனே எம் துணையானீர். ஆண்டவரே, இந்த அதிகாலை பொழுதுல உங்களுடைய பாதத்திலே நாங்கள் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஜெபிக்கிறோம் இயேசப்பா. இந்த உலகத்துல யாராலையுமே எங்களை நேசிக்கவே முடியாத அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையின் பல பகுதிகள் காணப்பட்டாலும் இந்த உலகத்திலே தள்ளப்பட்ட கற்களாய் இருக்கிறவர்களை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிற என் தேவனாய கர்த்தர் ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட நீர் பேசும் ஆண்டவரே. ஒருவேளை பொருளாதார நெருக்கடிகளாக இருக்கலாம், வியாதியினுடைய அகோரமாக காணப்படலாம், ஆண்டு வயது முதிர்ந்த நிலைமையில ஆண்டு யாருமற்ற தனிமை நேரமாக காணப்படலாம், பல பாவங்களை அகப்பட்டு கொண்டு வெளியே வர முடியாதபடி தவிக்கிற பிள்ளைகளாக காணப்படலாம். என் ஆண்டவரே, இந்த தேசத்தின் உலக நாடுகளின் ஏதோ ஒரு மூலையில் அமர்ந்து இந்த நேரத்துல என்னதான் ஆண்டவர் நம்மளோட பேசுவார் பார்க்கலாமே என்று காத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம். இன்று அவர்களோடு நீர் பேசி அவளோடு கர்த்தாவே அப்பா நீர் இடைப்பட்டு உங்களுடைய வார்த்தைகளிலே உள்ள வெளிச்சத்தை கொடுத்து சந்தோஷப்படுத்தி ஆசீர்வதியும் ஆசீர்வதியும். இந்த காலத்துல கொடுக்கிறோம். எங்களோடு தங்கிரும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, யாராலையும் எப்பவுமே சொல்ல முடியாத ஒரு வார்த்தை. அதை இயேசு சொல்லுகிறார். யாராகிலும் எப்போதும் சொல்லவே முடியாதே அப்படிங்கிற தலைப்புல நாம தெய்வ செய்தியை பார்க்க போகிறோம். எதை சொல்ல முடியாது? உனக்கு உலகத்தின் முடிவு பரியந்தம் இல்லைன்னா என்னுடைய வாழ்க்கையின் முடிவு பரியந்தம் நான் உன்னோடே கூட இருப்பேன், எப்பொழுதும் இருப்பேன் என்று சொல்ல முடியாது. எப்போதும் நான் என்னை நேசித்து கொண்டே இருப்பேன் என்று அந்த சொல்லுகிற அந்த வார்த்தையில உண்மையா இருக்க முடியாது. ஒருவேளை நடித்து கொண்டு இருக்கலாம், இல்லைன்னா அப்படி மாய்மாலமா வாழலாம். ஆனா அது நிரந்தரமாக நித்தியமான உண்மையாக காணப்பட முடியாது. ஆனா நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஏசாயா 43 முதல் 2 வசனங்களிலே, இப்போதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், என்னுடையவன் என்று சொல்லி. இப்போ இன்று உங்களை என்னையும் பார்த்து சொல்றாரு, உன்னை சிருஷ்டித்தவர், உன்னை உருவாக்கினவர். ஒரு நோக்கமில்லாம உருவாக்கப்பட்ட எந்த பொருட்களும் கிடையாது. இன்னைக்கு எந்த துறையில பார்த்தாலும் ஒரு சில பொருட்கள் உருவாக்கப்பட்டுச்சுனாவே அதனுடைய வேல்யூ, அதற்கு ஒரு தனி ஒரு மதிப்பு உண்டு. அதை கொண்டு இதை தான் செய்யணும் என்கிறதுக்கு ஒரு மதிப்பு உண்டு. இன்னைக்கு நம்ம மிக்சி, கிரைண்டர் அதெல்லாம் அந்த நாட்களில் ரொம்ப பெருசு பெருசாக கொஞ்சம் ஹேண்டில் பண்ண கஷ்டமானதாக இருந்துச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்களா, ரொம்ப சின்னதாக ஒரு மாவு அரைக்கிற அந்த மிஷின் கூட சின்ன வடிவில் வந்து எல்லாரும் யூஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்பவும் நேர்த்தியாக காணப்படுது. இப்படி எல்லா இதுலேயும் நம்ம பார்த்தோம்னா, எல்லா துறையிலையும் பார்த்தோம்னா நிச்சயமாக பெட்டர் பெட்டர்னு முன்னாடி இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் நல்லா, இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படி சொல்லி எல்லாம் செய்து இன்னைக்கு விற்பனைக்கு வருகிறது. ஆனால் அந்த எந்த இடத்துல அது உருவாக்கப்பட்டதோ அந்த இடத்துக்கு கொண்டு போனாதான் அது கிளியராக நல்லா பண்ணி தருவாங்க. மற்றபடி அதை அவங்க பண்ணுறதுக்கு தெரியாது. அப்போ இன்னைக்கு நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் சொல்ற வார்த்தையை கேட்கும்போது, நான் உன்னை சிருஷ்டித்தேன், நான் உன்னை உருவாக்கினேன், நான் என்ன உனக்கு சொல்லுகிறேன், பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், என்னுடையவள். இப்போ இந்த வார்த்தை எவ்வளவு சந்தோஷத்தை தருது பார்த்தீங்களா? ஒருவேளை சின்ன பிள்ளைகளுக்கு, இளம் வயதில் உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த வார்த்தை ஒன்றும் பெரிதாக தெரியாது. கர்த்தர் என்னை அழைத்தார்னா ஒருவேளை என்னை ஏதாவது ஒரு கஷ்டமான வேலையை செய்ய சொல்லிடுவாரோ, என் விருப்பங்களை கைவிட வேண்டியிருக்குமோ அப்படிலாம் நினைப்பாங்க. ஆனால் கொஞ்சம் நாட்கள் கடந்து செல்ல கடந்து செல்ல சில வியாதிகளில் இருக்கிறவங்க, தீராத வியாதிகள், ஒரு தோல் சம்பந்தமான வியாதியா இருக்கலாம், இல்லைன்னா சரீரத்துக்கு அந்த எந்த மருந்துகளாலேயும் மாத்திரைகளாலேயும் விடிவே காண முடியாத ஒரு காரியமா இருக்கலாம். இப்படி பல காரியங்கள். அப்போ அந்த சரீரத்தினுடைய அந்த ஒரு தன்மையை கூட, அந்த உருவத்தை கூட பாதிக்கிற மாதிரியெல்லாம் இருக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா அநேகர் என்ன நினைப்பாங்க, இந்த நாளில் என்னைய நேசிக்கிற ஒரு சிலர் கூட அந்த நாளில் இருப்பாங்களா, என் வியாதி முத்துச்சுன்னா என்ன ஆகும், என் கடன் சுமையில ஒருவேளை நான் ஒன்றும் இல்லாமல் போயிடுவேனா, இவ்வளோ காலங்கள் வரைக்கும் இதெல்லாம் என்கிட்ட இருந்தது, ஆனால் இப்போ என்கிட்ட எந்த ஒரு பொருள் இல்லாமல் போனால் என்னை நேசிக்க யாராவது இருப்பாங்களான்னு நினைப்பாங்க பாருங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாதே, உன்னை நான் மீட்டு கொண்டேன். உன்னுடைய அக்கிரமம், உன்னுடைய பாவம், சாபங்கள், உன் தரித்திரம், வறுமை, உன்னுடைய பயம், மரண பயம், இவைகள் எல்லாம் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் சொல்றாரு. அப்ப இன்றைக்கு உலகத்தின் ஏதோ பகுதியில் இருக்கலாம், தேசத்தின் ஏதோ பகுதியில இருக்கலாம், ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து என்ன சொல்றாருன்னா, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை இருக்கிற நிலைமையிலிருந்து நான் உன்னை தூக்கி எடுத்து நான் உனக்கு சொல்ற ஒரு நல்வார்த்தை என்ன, நீ என்னுடையவள், என்னுடையவன். அப்போ வசனம் சொல்லுது, ரெண்டாம் வசனம், தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இன்னைக்கு இந்த வார்த்தையை நம்ம பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. ஆனா திருமணம் முடியும் போதெல்லாம் சொல்லுவாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒருத்தருக்காக ஒருத்தர்னு அந்த நாட்கள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் இன்னும் மேன்மையா சொல்லிக்கிறாங்க. ஆனா அந்த சொல்லுகிறவர்கள் கடைசி வரைக்கும் ஒரு வருடத்துக்குள்ளாக அவங்களுக்கு ஒரு சுகவீனம் வந்தாலோ இல்லை டாக்டர் கிட்ட ஏதோ ஒரு செக்கப் போனாலோ எத்தனை பேர் அவர்களோடய கூட போவாங்க. லீவு போட முடியுமா? கட்டாயம் லீவ் போட முடியாது எல்லாராலையும். அப்ப என்ன செய்வாங்க, நீ போ, இப்ப எல்லா ஃபெசிலிட்டி இருக்கு, நீ போ, முடிச்ச உடனே நீ சொல்லு, அதுக்கு பிறகு நான் உனக்கு அரேஞ்ச் பண்றேன் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் மட்டும் சொல்றாரு, தண்ணீர்ல நீ போ, ஆறுகளை கடந்து போ, அக்னியில நடந்து போனா உன் கூட நான் இருப்பேன். உன் கூட நான் இருக்கிறதுனால ஒரு மனிதனால இந்த வார்த்தை சொல்ல முடியுமா? ஆண்டவர் சர்வ வியாபி, எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கிறவர், சர்வ உலகத்தின் தேவன், பிதாவாகிய தேவனோடு இயேசு கிறிஸ்து அமர்ந்திருக்கிறவர். அதே சமயம் நம் உள்ளத்திலே இருக்கிறவர், நம்மை சூழ்ந்து இருக்கிறவர், தன்னை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் இருக்கிறவர். அவருடைய வார்த்தை சொல்லுது, நீ தண்ணீரை கடக்க கூடாது, நான் அப்படி தடுத்து நிறுத்த முடியாது, நீ இவைகளின் வழியாக நீ போனாலும் ஒரு சேதமும் இல்லாமல் நீ காணப்படுகிறல்ல, அதுதான் நான் செய்கிற ஒரு காரியம். உன் பேரில் அது ஒன்று பற்றாது, உன் மேல் புரளாது என்றெல்லாம் சொல்லி அக்கினியிலே நடந்தா கூட வேக மாட்டாய். இன்னைக்கு தானியேல் அவனுடைய நண்பர்களும் அக்னியில போடப்பட்டாங்க, 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்னியில. ஆனா அந்த அக்னி சூளையில போட்டாலும் வெளியே வரும்போது ராஜா அவர்களை அழைக்கிறார், நீங்க 3 பேர் தானே அங்க இருந்தீங்க, ஆனா இனி ஒருத்தர் உங்கள் நடுவுல விடுதலையோடு உலாவுகிறாரே, நீங்களும் உலாவிக் கொண்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது அவர்களை வெளியே வாருங்கள், அந்த தாசர்களே, தேவ பிள்ளைகளேன்னு கூப்பிடுறாரு. அப்படி வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அவர்களை பார்க்கும்போது அக்கினியுடைய மணமே இல்லையா, அந்த தீஞ்சு போன ஒரு வாசனையோ கருகி போன ஒரு வாசனையோ எதுவுமே இல்லை. இப்படிதான் நம்ம வாழ்க்கையில கூட நம்ம போகிற பாதையை இதெல்லாம் நான் கடந்து வந்தேன் அப்படி சொல்லும் முன்னாடியே அது யாருக்கும் சொன்னாதான் புரியும். தவிர நம்மை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அருமையா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன ஒரு குறை. ஒருவேளை ஆரம்ப காலத்துல நமக்கு இருந்த கஷ்டங்களை பார்க்குறவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. தேவன் அப்படி அருமையாய் வைத்திருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, உன்னோடு உன் பாதைகளிலெல்லாம் இருந்து உன்னை காப்பாற்றுவேன்னு சொல்றார். பாதுகாப்பேன் எது வரைக்கும், நித்திய ராஜ்யத்துல உன்னை கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும். யோவான் 17ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் போது 9 வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும் போது ஆண்டவர் யாருக்காக இங்க வேண்டிக் கொள்ளுகிறார்னா சீஷர்களுக்காக. நீங்க சீஷர்கள் தானே. சில பேர் விசிட்டர்ஸா இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வருவாங்க, 2 தடவை வருவாங்க.
வருகிறது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நமக்கு ஆராதனை இருந்துச்சுன்னா அவங்க வர்றது ஒரு அரை மணி நேரம் வருவாங்க, இல்லை 1 மணி நேரம் வருவாங்க. ஆனா முழுமையாய் தங்களை ஒப்பு கொடுத்து ஒரு ஆலயத்துல எத்தனை ஒரு வாரத்துல எவ்வளவு ஊழியங்கள் இருந்தாலும் அத்தனை ஊழியங்களையும் கலந்து கொள்ளுகிறவங்க, இயேசுவோடையே இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க, அந்த பிரசன்னத்தையே வாஞ்சிக்கிறவங்க, அவர் கொண்டு வருகிற அந்த சமூகத்தின் நன்மையினால் திருப்தியாக வேண்டும் என்று சொல்லி லிங்க்ல கொடுத்தாலும், கூகுள் மீட்ல கொடுத்தாலும், சின்ன போன்ஸ்ல கனெக்ஷன் கொடுத்தாலும், இல்லைன்னா யூடியூப் மூலமாகவோ எதுல நேரடியாகவோ எதுலனாலும் முந்திக் கொள்ளுவாங்க. அப்ப அவர்கள் இருக்கிறாங்களே, அவங்க தான் சீஷர்கள். இயேசு சீஷர்களை அவர் அழைத்த போது, தெரிந்து கொண்ட போது இதுக்கு தான் தெரிந்து கொண்டார். தன்னோடு இருக்க, தம்மோடு இருக்க. அடுத்தது என்ன, அவரது வார்த்தையை உபதேசிக்கிற வார்த்தைகளை கேட்டு கை கொள்ள, அதை போய் பிரசங்கிக்க, இதுக்குதான் சீஷர்களை வைத்தார். அப்ப அவங்க உலகத்தோடு ஒன்றி வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. இப்ப இன்றைக்கு தேவன் சொல்லுகிறார், என் சீஷர்களாகிய உங்களுக்காக நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். சீஷர்களாக இருக்கிறது இயேசுவை பிரதிபலிக்கிறது. இயேசுவை பிதாவாகிய தேவனை இயேசு பிரதிபலித்தது போல இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற ஒரு வாழ்க்கை வாழும்படியாய் தன்னை அர்ப்பணித்திருக்கிற பிள்ளைகள், அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற பிள்ளைகள் சீஷர்கள். அவர்களுக்காக நான் வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு நீ தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்களே. பிதாவும் இயேசுவும் அப்படி ஒரு நல்ல ஒரு ஐக்கியத்துல இருந்தாங்க. இந்த ஐக்கியம் பார்த்தீங்களா, முதலாவது நமக்குள்ளேயே நமக்கு கிடைக்காது. ஆவியானவரோடு எப்போதும் ஐக்கியம் கொள்ளுகிறோமா? ஜீவிக்கிற தேவனோடு ஐக்கியம் கொள்ளுகிறோமா? ஒரு குடும்பத்துல ஒரு மனமே இருக்காது. எல்லாரும் ஜெபம் பண்ணுவாங்க, எல்லாரும் ஆலயத்துக்கு போவாங்க, எல்லாருமே ஊழியம் செய்வாங்க. ஆனா என்ன இருக்காது, ஒரு குடும்பத்துல ஐக்கியமே இருக்காது. தாய்க்கும் பிள்ளைக்கும் ஐக்கியம் இருக்காது. கணவன் மனைவிக்கு கூட சில நேரத்துல இருக்காது. சில நேரத்துல பாருங்க, குடும்பத்துல அந்த இருக்கிறவர்களால புரிந்து கொள்ள முடியாது. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு பல உறவுகள், ரத்த சம்பந்தமான உறவுகள். ஆனா ஒன்றோடு ஒன்று இணைய முடியாதபடியான காரியங்கள் தான் உலகத்துல காணப்படுகிறது. ஆனா பிதாவாகிய தேவனும் இயேசு கிறிஸ்துவும் ஒன்றாய் இணைந்திருந்தார்கள். அதனால தான் இயேசு சொல்லுகிறார், நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்கள். என்னுடைய எல்லாம் உம்முடையது, உம்முடையது எல்லாம் என்னுடையது, அவர்களில் நான் மகிமைப்பட்டு இருக்கிறேன். நான் சீஷர்கள்லாம் சும்மா கிடையாது. பயங்கரமான பாதைகள், தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு அனுதினமும் அவரை பின்பற்றுகிற வாழ்க்கை. இன்னைக்கு தேவனால வல்லமையாய் பயன்படுத்துகிற படுத்தப்படுகிற ஊழியக்காரர்களெல்லாம் அவருடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும்? அவருடைய தங்கள் துன்பத்தையே, தங்கள் இழப்புகள், நஷ்டங்கள், வேதனைகள், சரீர பலவீனங்கள், அவைகளே அவர்கள் நினைத்து கொண்டு இருக்கவே முடியாது. ஏன்னா அடுத்து அடுத்து தேவனுக்காக வாழ வேண்டிய காரியம், பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டிய காரியம் எல்லாம் தேவனுடைய வார்த்தையின் சத்தத்தை கேட்க ஒரு நிசப்தமான சூழ்நிலை. கர்த்தருடைய வார்த்தைகளை கவனிக்க வேண்டும், அபிஷேகத்தால் நிரப்பப்பட வேண்டும், ஜனங்களை விடுவிக்க வேண்டும், தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும், தன்னைத்தானே ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இதனால அவங்க தங்களை குறித்து தங்களுக்கு வருகிற காரியங்களை எப்படி எடுத்துக்கொள்ளணும், அவங்க எடுத்துக்கொள்ளுகிறாங்க. ஒரு தூசியை தட்டுறது போல உதறிவிட்டு அழுது தங்களுடைய இருதயத்தின் வேதனை அவர் கையில கொடுத்து விட்டு மறுபடியும் அவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. இதுதான் ஒரு சீஷத்துவம். அப்ப அந்த சீஷர்களாக இருக்கிறவர்கள் பாத்தீங்களா, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? பாடுகள் நிறைந்ததாக இருக்கும். ஆனாலும் மகிமைப்பட்டு இருக்கிறேன் அவர்களுக்குள்ள, வெறும் பாடுகள் மட்டும் இல்ல, மகிமைப்பட்டு இருக்கிறேன், அவர்களுக்குள்ளாக நான் இருந்த மகிமையான காரியங்கள் செய்து கொண்டே நான் இருக்கிறேன், அவர்கள் என்னை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் என்றெல்லாம் வேதம் சொல்லுது. என்னுடையவைகள் எல்லாம் உடையவைகள் என்று சொல்லி, இனி நான் உலகத்தில் இருக்க முடியாது, என்னை நீர் உம் சித்தம் செய்ய நீர் அனுப்பினீர், சித்தம் செய்து முடிக்க போகிற வேலை ஆயிருக்கிறது. ஆனா நான் உம்மிடத்துல நான் வரப்போகிற ஆண்டவரே பிதாவே, எனக்கு நீங்க கொடுத்தீங்கல்ல, நம்மளை போலவே அவர்கள் எல்லாம் ஒன்றாய் இருக்கும்படி உம்முடைய நாமத்தினாலே நீர் காத்துக்கொள்ளும். நான் உலகத்தில் இருக்கும்போது நான் காத்து கொண்டேன், எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். ஒரே ஒருத்தன் மிஸ் ஆயிட்டான், கேட்டின் மகன் யூதாஸ் காரியோத்து, மற்ற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவரே உம்மிடத்துக்கு வருகிறேன், அவர்களுக்கு என் சந்தோஷத்தை நிறைவு வேணும். அது என்ன சந்தோஷத்தை நிறைவு? தேவ ஆவியானவர். இன்னைக்கு அவருடைய ஆவியானவருடைய வல்லமை நமக்கு கிடைச்சிட்ட பிறகு நம்ம ரொம்ப அதிகமா எதையுமே வாஞ்சிக்க மாட்டோம். ஏன்னா அதுதான் ஆவியானவர் தான் தாகத்தை தீர்க்கிற ஜீவ நீர் ஊற்று. அப்ப இயேசு சொல்லுகிறார், இந்த தண்ணீரை குடிக்கிறதுக்கு தாகமே உண்டாகாது, நீ அலைந்து திரிய மாட்டாய் அப்படின்னு சொல்லி. இப்ப இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, என் சந்தோஷத்தை இவர்கள் நிறைவாய் அடையும்படி உலகத்தில் இருக்கும் போதே நான் இதெல்லாம் சம்பவிக்க நான் சொல்லி விடுகிறேன். இன்னைக்கு ஒருவேளை முதலாவது நம்மளை அழைக்கும் போதே இப்படிலாம் பாதை உனக்கு அப்படிலாம் சொன்னா நம்ம யாராவது வந்திருப்போமா? அப்பெல்லாம் நமக்கு என்ன செய்தார் ஆண்டவர்? அன்பு காண்பித்தார். இந்த உலகத்துல எதெல்லாம் நமக்கு கிடைக்கலையோ அதெல்லாம் நம்ம அவருக்குள்ள அனுபவிக்க ஆரம்பிச்சோம். அதனால தான் அவருக்குள்ள மெல்ல மெல்லமா வந்தோம். கடைசி ஆண்டவர் என்ன செய்றார்? ஒவ்வொரு நாளும் அவர் ஆழங்களிலே உள்ள சத்தியங்களையும் ஆழங்களிலே உள்ள நன்மைகளையும் நமக்கு வெளிப்படுத்தி நம்மை படிப்படியாக பரிபூர்ணம் அடைய செய்து கொண்டே வருகிறார். வசனம் சொல்லுகிறது, உலகத்திலிருந்து என்னோடு கூட அவர்களையும் எடுத்துக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளாமல் தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். அவர் உலகத்தார் அல்ல, நான் காத்துட்டு வந்த பிள்ளைகள் அவள் உலகத்தார் அல்லவே அல்ல, சத்தியத்தினாலே அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். அதனால ஆண்டவரே அவர்களுக்கு அந்த பரிசுத்தத்தை கத்து கொடுக்க நானே என்னை நானே பரிசுத்தமாக்கி கொள்ளுகிறேன் கொண்டேன் என்று சொல்லி அவர் சொல்றார். அது மட்டும் இல்ல, ஆண்டவரே இவங்கல்லப்பா, இவங்க போய் எனக்கு சீஷர்களா இருந்து கற்றுக்கொண்டது, ஆவியானவர் கற்றுக் கொடுத்தது, இதெல்லாம் உலகத்துல போய் சொல்வாங்கல்ல, அவர்கள் எல்லோரையும் அவர்களையும் அவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். 20ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்வதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். 21 சொல்லுது, அவர்கள் எல்லாரும் ஒன்றாய் இருக்கவும் நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கத்தக்கதாக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டும், ஒரு மனமாய் இருக்க வேண்டும், ஒருமைப்பாட்டிலே தேறினவர்களாக இருக்க வேண்டும். அது போல நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. முடிவிலே 24ஆம் வசனம் சொல்லுது, உலக தோற்றத்துக்கு முன் என் நீர் என்னில் அன்பாயிருந்தபடினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக. ஆண்டவரே, என்னுடைய ஒரு நிலை, உன்னதமான நிலை நீங்க என்னை வச்சிருக்கீங்கல்ல, அங்க என் பிள்ளைகள் வரும்படியாக என்னோடு கூட இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி பிதா கிட்ட உரிமையோடு சொல்லுகிறார். எனக்கு கொடுத்தவைகள்ல என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் ஒரு பங்கை கொடுக்கட்டும், அவர்கள் என்னோடே இருக்கட்டும், நம்மோடையே வாழட்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவிடத்துல வேண்டிக் கொண்டாராம். இது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. ஆண்டவரோடு நித்திய நித்தியமாய் வாழுகிற ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு அவரை பார்க்கல, அரூபியான தேவனை நாம் விசுவாசித்து நாம் இன்றைக்கு நடத்தப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, யாருமே சொல்ல முடியாத ஒரு வார்த்தை நான் உனக்கு சொல்றேன். என்னன்னா, நீ என்னுடைய மகள், உன்னோடு நான் இருப்பேன், உன் பாதைகள் எவ்வளவு கடினமா இருந்தாலும் சரி நான் உன் கூடவே இருப்பேன்னு சொல்றார் பாருங்க. இந்த வசனத்தை கேட்கும் போது அது நமக்குள்ள ஒரு மன நிறைவு உண்டாகணும். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவங்க பார்த்தீங்கன்னா ஃபோன் அவங்களோட பண்ணினாலும் அவங்கள நேரா நம்ம போய் பார்க்க போனாலும் அழுது கொண்டே இருப்பாங்க. ஏன்னா அவர்களால் அவள் வாழ்க்கையில வந்த ஒரு இழப்பை ஏற்றுக்கொள்ளவே முடியல. சில நேரங்கள்ல அந்த இழப்பை மறக்கத்தக்க அளவுக்கு உலகத்துல ஏதாவது இருந்தா மறந்துடலாம். அந்த இடத்துல கூட யாருமே இல்லாத ஒரு தனி தன்மையில இருந்ததுனால அவங்கள போய் நாங்க பார்க்க ஒரு நாள் போகும்போது மறைந்து போன அவளுடைய கணவருடைய போட்டோ வச்சுட்டு அதை பார்த்து அழுது கொண்டே இருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு வரைக்கும் அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க. எத்தனையோ வேத வசனங்களை கேட்டாலும் அந்த நேரம் சமாதானம் அடைகிறாங்க. ஆனா அதுக்கு பிறகு அவங்க என்ன செய்யறாங்க, மறுபடியும் அழுது கொண்டே இருக்கிறாங்க. இதுதான் நமக்கு தெரிய வேண்டிய ஒரு சத்தியம். என்ன, ஒருவேளை கர்த்தருக்குள்ள மரிச்சிட்டாங்கன்னா அவங்க நம்மை விட ஆனந்தமாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இடம்தான் ஆண்டவராக இயேசு பிதா கிட்ட கேட்ட இடம். நம்ம எங்க இருக்கிறோமோ அங்க என் பிள்ளைகள் வரணும், நான் எங்கே இருக்கிறேனோ நீங்க எனக்கு எவ்வளவு மகிமையை தந்தீங்க, என்னை மகிமைப்படுத்திருக்கீங்கன்றத ஜனங்கள் காணும்படி அவர்களும் என்னோடு கூட இருக்க விரும்புகிறேன். அவர் சொல்றார், பிதாவின் வாசஸ்தலத்திலே நிறைய வீடுகள், உங்களுக்காக ஒரு வீடு நான் கட்டின பிறகு வந்து உங்களை நான் கூட்டி செல்லுவேன். அப்ப இன்னைக்கு தேவ பிள்ளைகள் நம்ம இன்னைக்கு இந்த உலகத்துல என்னெல்லாம் பயங்கர பாடுகள் கஷ்டங்கள் வந்தாலும் சீஷர்களாக வாழ்ந்து, ஊழியக்காரர்களாக வாழ்ந்து, இல்லைன்னா குடும்பத்தை கட்டுவதற்காக பிரயாசங்களை பட்டு ரட்சிக்கப்படாத சொந்த ஜனங்கள் நடுவிலே, நல்ல க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் நடுவில் ஒருவேளை வேதனையோடு கூட கண்ணீரோடு என்ன செய்யறது தெரியலையே என்று சொல்லி ஒருவேளை வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். சில பேர் சொல்லுவோம்ல, எல்லாமே உங்களுக்காக தான் ஆண்டவரே, உங்களுக்காக தான் ஆண்டவரே. அப்ப இதெல்லாம் கர்த்தர் கணக்குல வைத்திருக்கிறார். எல்லாமே பரலோக ராஜ்யத்திலே நம்மை கொண்டு போய் சேர்க்கும் போது மகிமையாக இருக்கும் என்பதை நம்ம மறந்து போயிடவே கூடாது. இந்த உலகத்துல ஆண்டவருடைய பாக்கியத்தை பெற்ற பிள்ளைகள் முதலாவது யாருமே அப்படி சொல்ல முடியாத வார்த்தையை சொல்றாரு, எப்போதும் சொல்ல முடியாத வார்த்தை. அதுவும் இக்கட்டு நேரத்துல யார் சொல்லுவாங்க பாருங்க, ஒரு கஷ்டம் வரும்போது துன்பம் வரும்போதெல்லாம் உலகம் நம்மளை கழட்டி விட்டுரும். ஆனா ஆண்டவர் மட்டும் அந்த நேரத்துல தான் தேடி வருவார். அப்போ அவருடைய நெருக்கங்களில் எல்லாம் நானும் நெருக்கப்பட்டேன்னு சொல்றார். இன்னைக்கு நெருக்கப்படுகிற நேரங்கள் அவர் தஞ்சமாக இருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் பல அனுபவங்கள் உண்டு, எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது. ஆனா இப்ப கூட அப்படிப்பட்ட நெருக்கங்களை நீங்க போகலாம். ஆனா ஆண்டவராகிய கர்த்தருடைய சமூகத்திலே அவர் சொல்லுகிற வார்த்தைகளால் உங்களை தேற்றி கொண்டு அடுத்தது நம்ம ஒரு அடி தேவனுக்காக எடுத்து வைக்கும்போது பாருங்க, நீங்க அறியாத உங்களுக்கு எட்டாத பெரிய காரியங்களை உங்களுக்கு தேவன் செய்திருக்கிறதை நீங்க காண முடியும். யாருமே கடந்த காலத்தோடு வாழ்ந்து கொண்டு இருப்பது கிடையாது. ஏதோ சிறு பிள்ளையில அறியாமை இருக்கும், வாலி பிள்ளையில கூட சில அறியாமை இருக்கும். அவர்களுக்கு திருமணம் முடியும் போது அந்த அறியாமையை முற்றிலுமாய் மறந்து விட்டு அவர்கள் தங்களுக்கு கொடுத்த வாழ்க்கையில ஈடுபடும் போதுதான் அது முழுமையான வாழ்க்கையாக இருக்கும். அப்படித்தான் ஒவ்வொரு கிராஜுவலா படிப்படியாக நம்முடைய வாழ்க்கையின் பல அனுபவங்கள் மாறும். அந்த அனுபவங்களிலே நாம் கற்றுக்கொண்ட காரியங்கள் அதை மனசுல நிறுத்தி தேவனுக்காக இந்த ஏஜ்ல நான் என்ன செய்யணும், இப்ப நான் என்ன செய்யணும், சின்ன பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் நினைச்சு பார்க்கணும். நம்ம எல்லாரும் இயேசுவுக்கு தேவை. ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாரும் இயேசுவுக்கு தேவை. அந்த குடும்பம் அருமையாய் வேலையடைக்கப்பட்டு ஆசீர்வாதங்கள் வேணும்னா அந்த இடத்துல இருக்கிற அத்தனை பேரும் ஒரே இருதயமாய் இருக்கிறது தேவை. சைட்ல வருகிற சிறுநரி குழிநரிகளை விடாம இருக்கிறது நமக்கு ரொம்ப அவசியம். ஒருவேளை இந்த நாட்கள்ல சிறுநரி குழிநரிகளை போல யாராகிலும் உங்களுடைய இந்த ஐக்கியத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்களா, அவங்களை வெளியே அனுப்புகிறதுக்கு முடியாம இருக்கிறீங்களா? இந்த ஜாதி பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் அதனாலே அன்றி வேற ஒன்றினாலும் போகாது. உபவாசம் இருந்து இப்படிப்பட்ட காரியங்கள் எங்களுக்கு தெரியாம உள்ள நுழைஞ்சிருச்சு, இல்லை நாங்கள் கொஞ்சம் நாங்க ஆவியானவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியில என்று தேவன் இடத்துல மன்னிப்பு கேட்கும்போது அவைகள் எல்லாம் தேவன் எடுத்து விடுவார். கிழக்கும் மேற்கும் என்னைக்கும் சேராது, வடக்கும் தெற்கும் சேர சான்சஸே இல்லை. ட்ரெயின்ல போற அந்த அந்த தண்டவாளம் கூட பேரலல் லைனா போகும். என்னைக்காவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல அது ஜாயின் ஆகுற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம தேவனாய் கர்த்தர்ட்ட நம்ம பிரச்சனையை ஒப்பு கொடுக்கும்போது தேவன் இப்படி அப்புறப்படுத்தி விடுவார், அப்புறப்படுத்தி விடுவார். ஒரு அருமையான சகோதரன் சொன்னாங்க, எப்படி இருக்கீங்க பிரதர், நல்லா இருக்கீங்களான்னு கேட்கும்போது, நீங்க தான் ஜெபிச்சு நான் வச்சிருந்த அந்த ஐக்கியத்திலேருந்து துண்டிச்சு விட்டுட்டீங்களே, இன்னைக்கு சொல்லுவீங்கல்ல வடக்கும் தெற்கும் கிழக்கும் மேற்கும் அப்படியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன், உங்களுக்கு வருத்தமா இருக்குதா? வருத்தப்படாதீங்க, இனிமே தான் நீங்க ஆசீர்வாதமா இருக்க போறீங்க. அப்படி சில நேரம் பாவங்களை தேவன் நம்ம விட்டு பிரிக்கணும், நம்ம விட்டு கொடுக்கணும். பாவ சிந்தனை, பாவ எண்ணங்கள், ரகசியமா நம்ம ஒருத்தரோட பேசுகிற அந்த வார்த்தைகள் ஒருவேளை இந்த நேரம் இன்பமா இருக்கலாம். ஆனா பாருங்க, காலமெல்லாம் அடிமைத்தனத்துக்கு உட்படுத்தி ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு பிரவேசிக்க முடியாத தடையாயிரும். அதனால இன்றைக்கு நம்மை தாழ்த்துவோம், தேவன் பெரிய காரியம் செய்வார். ஜெபம் பண்ணலாம். எங்கள் பரலோக தேவனின் சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் அவர்களோடு யாருமே சொல்ல முடியாத வார்த்தை, எந்த நேரத்திலுமே சொல்ல முடியாத வார்த்தையை நீங்க பேசியிருக்கீங்கப்பா. இதை உணர்ந்து பார்த்து அவங்க வாழ்க்கையின் எந்த பாதையில போனாலும் என்னோட வாக்கு மாறாத தேவன் இருக்கிறார் என்று சொல்லி உம்மை பற்றி கொள்ள, உன் பாதத்தை பணிந்து கொள்ளும், கரங்களை பிடித்து அப்படியே நன்றியுள்ளவர்களாய் உம்மை பின்தொடர்ந்து செல்ல உதவி செய்வீராக. அவர்களுடைய நலமான பாதையிலே நடத்தும். நீர் ஒருவரே கர்த்தர், அவர்களிலே நான் மகிமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னீரே, வெளிப்படுத்தும் ஆண்டவரே. அவருடைய நம்பிக்கைகள் ஆண்டவரே துரிதமாய் நிறைவேற்றப்படட்டும். நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை நடப்பிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.